ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சைமா விருது அப்படிங்கிறது வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு போஸ்ட்டை போட்டு கிளப்பிட்டாங்க. அதாவது கமல் சார் வந்து கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதாக இருக்கட்டும், ஒரு ஃபிலிம் மேக்கிங், ஸ்டோரி டெல்லிங் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இன்னோவேஷன் வந்து கிரியேட் பண்ணார் அப்படின்ற மாதிரி சைமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரியில் கமல் சாரை வந்து கௌரவிக்கும் வகையில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல் என்ன அப்படின்னா சைமாலேருந்து ஒரு விருது வந்து பிளான் பண்ணுறாங்க. அதாவது லெஜெண்டரி ஆக்டர் அப்படின்ற விருது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்னப்பா அது திடீர்னு சைமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சைமா அவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு லார்ஜஸ்டான ஒரு அவார்டு. ஸோ அதில் இந்த மாதிரி வந்து கன்சிடர் பண்ணி கமல் சாருக்கு ஒரு ரெகக்னேஷன் அப்படிங்கிறது, இப்படி ஒரு பிளான் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வேறு லெவலில் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து கமல் சார் தான் விதை போட்டு சில விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க சினி இண்டஸ்ட்ரியில். நீங்கள் எது எடுத்தாலும் சரி, நீங்கள் ஆர்ட்டாக இருக்கட்டும், கிராஃப்டாக இருக்கட்டும், இல்லை டெக்னீஷியனாக இருக்கட்டும், எல்லா சைட்லேயுமே வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் புதுசாக வருது அப்படின்னா கமல் சார் தான் வந்து மைண்டுக்கு வராங்க. ஸோ அப்படிங்கிறப்ப லெஜெண்டரி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு கரெக்டாக கமல் சார் வந்து பொருந்துவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ thanks SIIMA அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து விஜயகாந்த் அவர்களும் கமல் சார் அவர்களையும் கம்பேர் பண்ணி இப்போ பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒரு தலைவரை நம்ம வந்து இழந்து விட்டோம், இன்னொரு தலைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணி அப்படின்ற மாதிரி போயிட்டார். அவரும் வந்து மேக்ஸிமம் முடிஞ்சு போச்சு. ஸோ தமிழக மக்கள் வந்து ஒரு நல்லது செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாற்றம் சொல்லிட்டு வர்றப்ப ஏன் வந்து கை கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு த்ரெட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான பாயிண்ட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதாவது கரெக்டாக அன்னைக்கு எலெக்ஷன் அப்படின்னா அடுத்துக்கு முந்தின நாள் வந்து பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு நீங்கள் வந்து ஓட்டு போட்டு உங்களுடைய ஓட்டை வந்து வித்துடுறீங்க, அது உங்களை மட்டும் விற்கலை, எல்லாத்தையும் வந்து நீங்கள் வித்துடுறீங்க அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் மாற்றத்தை தேடி அலைபவர்கள், குறிப்பாக வந்து யங்ஸ்டர்ஸோடைய வாக்குகள் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தீர்மானிக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ டிஎம்கேக்கு ஒரு நல்ல ஒரு சேலஞ்ச் வந்து இந்த வட்டம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஒரு சைடில் கமல் சாருக்கு குறிப்பிட்ட ஒரு தொகுதி கொடுக்கல அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் வந்து அந்த இடத்துல கண்டெஸ்ட் பண்ணாது டிஎம்கேவுடைய கூட்டணியில். ஸோ தனித்து அது போட்டியிடும். விஜய் அவர்கள் வந்து போட்டியிடுறார், சீமான் அவர்கள் போட்டியிடுறார். அப்படிங்கிறப்ப ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக பிரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக டிஎம்கேக்கு ஒரு கூடுதலான ஒரு ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ மக்கள் மாறினா ஆட்சி மாற்றம் கன்ஃபார்மாக நடக்கும். ஸோ அதை வந்து தவற விட்டாங்க. இந்த வட்டமாச்சு ஒழுங்காக கரெக்டாக போடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு த்ரெட்டு. நீங்கள் ஒன்று கேட்கலாம், விஜயகாந்த் அவர்களும் கமல் சார் அவர்களும் ஒன்று அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று தான். விஜயகாந்த் அவர்கள் வந்து பசிக்கு உணவு போட்டார். ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு நல்ல மனுஷனாக ரத்த தானமாக இருக்கட்டும், உடல் தானமாக இருக்கட்டும், சரியா, அப்புறம் வந்து நற்பணியாக இருக்கட்டும், எவ்வளோ விஷயங்கள் வந்து கமல் சார் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை பார்க்கணும். நிறைய பேருக்கு வந்து சொல்லி தெரியறதில்ல.
ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு ஈக்குவலான ஒரு தலைவர்கள் தான், நல்லது நினைத்த தலைவர்கள் தான். ஆனால் மக்கள் வந்து புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஆக்டர் நானி. கமல் சார் அப்படி எடுத்துக்கிட்டாலே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு. சினிமாவில் கிஃப்ட் அவர். அஞ்சு வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடிக்கிறாரு. விதைகள், அவர் போட்ட விதைகள்லேருந்து நான் வந்து முளைச்சி வந்திருக்கேன். The one and only Kamal Haasan அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டார் நானி. ஸோ நானி இப்போ அவருடைய படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆக போதில் அதை பற்றி பேசும்பொழுது அதை பற்றி பேசுகிறாருன்னு தெரில, நம்ம கமல் சாரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு. ஏன்னா மணிகண்டன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்ல, கமல் சாருடைய ஃபேன், அவரும் அப்படி தான். அவருடைய படத்தை ப்ரொமோட் பண்ண போயிட்டு கமல் சாருடைய படங்கள் டீகோட் பண்ணிட்டு இருப்பார். அந்த வரிசையில் நம்ம நானி சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்தியன் டூ நெட்ஃப்ளிக்ஸில் மூணாவது வாரமாக சரித்திரம் படைத்து கொண்டிருக்கிறது. எவன்லாம் வந்து நெகட்டிவ் ட்ரோல்ஸ் போட்டு தாத்தா வராரு கதற விட போறான்னு கதறிட்டு இருக்கானோ அவன் கதறி தான் இருக்கான். நெட்ஃப்ளிக்ஸில் மொதல் ஏழு, அடுத்து அஞ்சு, இப்போ நாலு, அதுக்கடுத்த வாரம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான ஒரு ஓப்பனிங், இந்த படத்துக்கான ஒரு பிரம்மாண்டம் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. So hats off Shankar sir and Kamal sir. Even though film வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருந்தாலும் நெட்ஃப்ளிக்ஸில் சும்மா சக்க போட்டு போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ சங்கர் சார் தரப்புலேருந்து ஒரு அப்டேட், இந்தியன் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களா. ஏன்னா கமல் சார் வந்து ஒரு ஐம்பது நாட்கள் ஏஐ கோர்ஸுக்காக உங்களுக்கே தெரியும், ஸோ வேறு லெவலில் பயணம் பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்க்கு. ஸோ அதை முடிச்ச வந்த பிறகு இந்தியன் த்ரீ ஆரம்பித்து அதுக்கு நடுவில், அதாவது அது வர்றதுக்கு முன்னாடி செப்டம்பர்லேயே எண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து இந்தியன் த்ரீக்கான ஷூட்டிங் வந்து டிசம்பரில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற update. So Indian three, so we are very excited அப்படிங்கிறது தான். அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அன்பறிவு படம் அது வந்து எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பேசியிருந்தோம் செப்டம்பர்லன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த படத்தோடைய வில்லன் நடிகர் லைட்டாக அப்படியே வந்து வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா கரண். ஸோ நம்ம ஒரு படத்தில் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலை போட்டு கமல் சார் வந்து மிரட்டிட்டு இருப்பாப்புல, அந்த கேரக்டர் தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்ட்ரடியூஸ் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அவருக்கான ஒரு யூனிக்கான ரோல் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வில்லன் கேரக்டருக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில இடத்துல வில்லன் சொல்கிறாங்க, ஒரு சில இடத்துல வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல், ஸோ பயங்கர முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரணை பற்றி பேசுகிறாங்க. So K S two thirty seven இந்த லிஸ்ட்லாம் வந்து பார்க்கும் பொழுது வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். இதை பேன் இண்டியன் ஆக்கிறதுக்காக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு யாராவது அப்ரோச் பண்ணலாம். ஸோ மலையாளத்துக்கு வந்து ஒரு நடிகரும், அப்புறம் தெலுங்குக்கு ஒரு நடிகரும், ஹிந்திக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு நடிகரும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா வந்து இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறப்ப ஸோ பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அன்பறிவு அவர்களுக்கு உத்தரவு போட்டிருக்காராம். ஸோ அதை பற்றின ரோல் அவுட் வந்து எப்போ வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து லோகேஷ் அவர்கள் இந்த படம் கூலின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்காருல்ல, அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு வருது. அதுக்கடுத்து கார்த்தி நடிக்கக்கூடிய கைதி டூ தான் வந்து பண்ண போகிறாராம். ஓகேங்களா? அடுத்ததான் விக்ரம், சரிங்களா? ஸோ கைதி டூ பண்ணும் பொழுது கமல் சாரை டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு போல, என்ன இப்படிலாம் கொண்டு வரலாம், என்ன மாதிரி கொண்டு வரலாம். அதில் வந்து விஜய் அவர்களையும் வந்து உள்ளே இருக்கிறதா வந்து ஒரு தகவல் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து லோகேஷ் எப்படி பிளான் பண்ண போகிறார் அப்படிங்கிறத நாளைக்கு கூலி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் கார்த்தியும் கமல் சாரும் ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கலை நிகழ்ச்சிக்காக. பட் இருந்தாலும் அது கைதி டூக்கு இல்லை. பட் கண்டிப்பாக கைதி டூ வந்து அடுத்த படம். ஸோ கமல் சார் எப்படி என்ன கேரக்டர் என்ன மாதிரி அப்படிங்கிறத லோகேஷ் வந்து ஒரு பயங்கர சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கமல் சார் வந்து சத்யராஜை பற்றி பேசியிருக்காரு. அதாவது ஒரு ஒரு நேச்சுரல் ஆக்டர், அவர் வந்து ஒரு சித்தர் மாதிரி, அதாவது சாமியார் இல்லைனா கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணுவார், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிக் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. இது கிட்டத்தட்ட சத்யராஜோட இருபத்தஞ்சாவது படத்தப்ப அவர் பேசியிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ சத்யராஜ் அதே மரியாதையை வந்து காப்பாற்றுறாரு பாருங்க. பிக் பாஸ் தமிழுக்கு ஹோஸ்ட்டாக போவீங்களான்னு கேட்டதுக்கு நான் அவர் ஷூஸ்லாம் வந்து நான் ஃபில் பண்ண முடியாது, பிக் பாஸ் வந்து தனியாக ஒரு ஷோ நடத்தியிருந்தாங்கன்னா நான் போய் பண்ணியிருப்பேன். ஆனால் கமல் சார் நடத்தின ஷோவில் நான் போய் வந்து பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து நான் வந்து ஆள் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம், அதை நம்மளால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஓங்கி அடித்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. So that is very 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 good. அடுத்து வினோதினி வைத்தியநாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ரஜினி அண்ட் கமல் சார் ஃபேன்ஸுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதில் வந்து நம்ம கமல் சாருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய நாணயம் வெளியீட்டு விழாக்கு அந்த பத்திரிகையில் வரலன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வினோதினி அவர்கள் வந்து கூப்பிட்டு வச்சு, ஏண்டா உங்களை மாதிரி நினச்சியாடா, ஆ நீ போய் வந்து யோகி காலில் போய் விழுற, அம்பானி இதில் டான்ஸ் ஆடினா அந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருக்கோமா மானத்தை விட்டுட்டு, இப்போ வந்து நீ போய் திருப்பி டிஎம்கே கிட்ட போய் சொம்பு தூக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி போட்டு வெளுத்து விட்டாங்க. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போயிட்டாங்க. டேய், ஏற்கனவே ரஜினி ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க. அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் இந்தா வரேன், நாளைக்கு வரேன், நாளை கழிச்சு வரேன், நாளை கழிச்சு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கும் பெப்பே அவங்க தலைவனுக்கும் பெப்பே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து குத்தம் பொழுது இன்னும் வந்து குத்ததான் செய்யும். பார்த்து வலிக்க போகுது மென்டல்ஸ்க்கு. ஆ சொல்லுங்க மென்டல் குட்டி அப்படின்ற மாதிரி நம்ம பாட வேண்டியதான் உட்காந்து அப்படிங்கிறது தான். அடுத்து பாரதி கண்ணம்மா சீரியல் நடித்த ரோஷினி ஹரிபிரியன் அப்படின்றவங்க, கமல் சார் எனக்கு வந்து பயங்கர ட்ரீம், அவர் வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன், அவர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை, அது நடக்குமா அப்படிங்கிறத நான் பொறுத்திருந்தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுகிட்டே இருங்க, உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் நேஷனல் அவார்டு வாங்கும் அப்படிங்கிறது ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிட்டாராம். அதுலேயும் வந்து இந்த சவுண்ட் டிசைனர் இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவர் பேசும் பொழுது சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சவுண்ட் வந்து சூப்பராக இருக்குது, டிசைன் நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அவார்டு இருக்குது, ரகுமான் அவர்களுக்கும் அவார்டு இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா அவார்டையும் கணிச்சிருக்காரு. நாலு கணிச்சிருக்காரு கமல் சார். அது நாலுமே வந்து பொன்னியின் செல்வனுக்கு வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தீர்க்கதரிசி கமல் சார்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேணும். அடுத்து ரஜினி சொம்புகள்லாம் இருக்கும்ல, அது வந்து இந்தியன் டூ இப்போ ஃப்ளாப் அப்படின்ற மாதிரி போடலாம், சரியா? ஆனால் இங்கே பாருங்க, டிசாஸ்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது அல்ட்ரா டிசாஸ்டர்னு சொல்லிட்டு மனோபாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு இருக்குது, ரஜினி சொம்பு. அது வந்து அப்படி தான் வந்து பண்ணோம். உடனே வந்து எல்லாம் கேட்குறாங்க, என்னங்க லை லைக்காவுக்கு லாஸ் ஆயிடுச்சாமே அப்படின்னு. யார் சொன்னாங்கன்னா மனோபாலாவா, மனோபாலா இறந்துட்டாரே அப்படின்னா, ஓ அது மனோபாலா இல்லைங்க, ரிவ்யூவர், அதாவது ட்ராக்கர் அப்படின்றாங்க. அவன் சும்மா வெட்டி போயாங்க, அவன் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டேன். ஏன்னா அது வந்து சும்மா உருட்டு தான்.
சரிங்களா? அடுத்து லைக்கா அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து சொல்லவே இல்லை, அப்படியே இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க அடுத்தடுத்து படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்கிறப்ப நல்ல ஒரு வசூல் தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து மனோரதங்கள், கமல் சாருடைய ஒரு வெப் சீரிஸு மலையாளத்தில் கிட்டத்தட்ட இரநூறு மில்லியன் ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் வந்து போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பார்க்காதவர்கள் பாருங்கள், ஜி ஃபைவ்ல வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து சுந்தர் சி, கமல் சாரை வைத்து அன்பே சிவம் இயக்கியவர். இப்போ அடுத்த படம் வந்து கமல் சார், ஏன்னா அவருக்கு வந்து போர் அடிச்சு போயிடுச்சான். அதாவது இந்த அன்பே அரண்மனை அரண்மனை அரண்மனைன்னு பார்த்து பார்த்து என்ன சார் இது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு இது தேவைப்படுது, எனர்ஜி குடிக்கிற மாதிரி. அதுக்காக நான் கமல் சார்கிட்ட பேசினேன், அவரும் வந்து பார்க்க சொல்லியிருக்காரு. ஸோ மெட்டீரியலைஸ் ஆனால் நாங்களும் வந்து அடுத்து ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஐயா சுந்தர் சி நீங்களா தெய்வமே வாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அன்பே சிவம் மாதிரி ஒரு கதை அப்படிங்கிறது மீண்டும் வந்தாலும் மக்கள் அதை எப்படி ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தான் பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மீட்டிங் கமல் சார் கிட்ட என்ன அப்படின்னா, காங்கிரஸோடைய மூத்த தலைவர் திருநாவுக்கரசர், அவர் வந்து காங்கிரஸ் கட்சியோடைய மூத்த தலைவர், அவர் வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ எதுக்கு அப்படின்னா, மேகா ஆகாஷ் சொல்லி ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்களா, அவங்களுடைய கல்யாணத்துக்கு கமல் சார் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.